Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நர்சரியிலேருந்து தாய்வான் பிங்க் கொய்யா கண்டு ஒன்று வாங்கிட்டு வந்து என்னோடய தோட்டத்தில் வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து நிறைய காய் கொடுத்துருந்தது. என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு காயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருந்தது. சரி, இந்த ஒரு செடியிலேருந்தே நம்ம நிறைய செடியை நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர் லேயரிங் மெத்தட் யூஸ் பண்ணி ஒரு சூப்பராக ஒரு செடியை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த செடி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ஒம்பது மாதம்தான் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன செடியை அதை நல்லா வேர் விட்டு நல்லா வந்திருக்கும் போது மாடி தோட்டத்தில் ஏர் பின்னிங் பாட்டில் வச்சுருந்தேன். அது நல்லா பெருசான பிறகு என்ன எடுத்துகிட்டு போனேன், அப்படியே எடுத்துகிட்டு வந்து கீழே தோட்டத்தில் அந்த ஏர்பினிங் பாட்டில் இருந்த அடியில் இருந்த பிளேட்டை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே தோட்டத்தில் ஊனி வச்சுட்டேன். ஒம்பது மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வளர்ந்து இன்றைக்கி எவ்வளோ காய் கொடுத்துருக்குது பாருங்கள். அதிலே ஒரு பழம் நல்லா பழுத்து இருந்தது, அதை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன். அதையுமே இன்றைக்கி பறிச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏர் லேயரிங் மெத்தட் யூஸ் பண்ணுறது எப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வந்து சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் நான் நிறைய செடியை வந்து உருவாக்குறேன். ரோஸ் செடியெலாம் செம்மையாக அட்டகாசமாக வருதுங்க. இதில் வந்து இவ்வளோ காய் காய்ச்சிச்சுல, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு கிளையிலுமே நிறைய காய்கள் வச்சுருக்குது, பூக்களுமே நிறைய வச்சுருக்கு. ஒரு ஒரு காயும் நமக்கு வந்து தரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம இனிப்பாக செம்ம டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இந்த ஒரு பீஸ் எடுத்து நம்ம சாப்பிட்டோன்னு வைங்களேன், இன்னொரு பீஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான வெரைட்டி இது. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சும்மா சாப்பிடும் போதே டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு தூவி சாப்பிட்டா வைங்களேன், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். மாடித்தோட்டம் வச்சுருக்கோங்க, கண்டிப்பாக இந்த மாதிரி கண்டெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். பாய்.